அடுத்து என்ன அவர்களுக்கு பேர் பௌத்தறிவாதிகள் அவங்களுக்கு தங்களுக்கு தங்களை பேர் வச்சுக்கிட்டான் இந்த மாதிரி வந்து கடவுளே இல்ல சொந்த நலம் இருக்கா காட்டு வாப்போம் கடவுள் நலம் பார்த்திருக்கிறான் நாங்களா நாங்களா உருவாக்கி கொண்டோம் இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவர்களுக்கு பேர் என்னவா பகுத்தறிவுவாதிகள் என்று வைத்திருக்கின்றீர்கள் பகுத்தறிவு என்னன்னு முதல்ல தெரியுமா இந்த கடவுள் மறுப்பு இயக்கத்தினரை பார்த்து கேட்கின்றோம் பகுத்தறிவு என்றால் அந்த பகுத்தறிவுக்கு விளக்கத்தையாக போச்சு

மனுஷன் செய்வான் ஏதாவது இந்த மாதிரி ஒரு நேக்கு இருக்கு இப்படி வந்து குடிச்சு வாங்கினாலே சேவ் ஆயிரும் அதுவும் சிந்தித்தறியல் அப்ப இந்த சிந்தித்தறியக்கூடிய ஆற்றலை வைத்து தான் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வேறுபாடே இருக்கு இந்த பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாதம் என்னவா இருக்கு கனவு நம்மள படிக்கல நம்மள நம்மளா உருவாக்கிக்கிட்டோம் இதுதான் அவர்களுடைய வாதம் இது பகுத்தறிவாதமா இது போலி பகுத்தறிவாதம் நீங்க சொல்றீங்களே இதையெல்லாம் காட்ட முடியுமா இறைவன் தான் நம்ம தவிர என்ன ஆதாரம் என்று கேக்கினீங்கங்களே இறைவன் உடைய படைப்பை சிந்திச்சு பாரு இறைவன் அப்படி ஒருருக்கு பதில் இருக்கின்றான் இஸ்லாம் எந்த ஒரு கேடியால என்றால் இஸ்லாத்துக்கு பதில் நிகின்ற இஸ்லாத்துக்கு பதில நிகிரிக்கின்றது அனைத்துக்கும் இஸ்லாம் வலிக்கும் இந்த في خلقه السماوات و هو وقت لا الليل و ترى الايات من

இந்த பூமியினுடைய அமைப்பு எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றது அப்படி ஒரு அற்புதமான முறையில் இறைவன் இந்த பூமியை படைத்திருக்கின்றான் இரவு முதல் மாறி மாறி வருகின்றது என்றால் அது இறைவனுடைய வல்லமையில உள்ளது அத்தாட்சியில உள்ளது இறைவா இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிகவனாகி என்று படைச்ச இறைவனை படைப்பினங்களை வைத்து சிந்தித்து உணர்வதற்கு இஸ்லாம் அப்படி சொல்லி காட்டுது நீ என்ன செய்யற பூமி அதுவா வந்துச்சு வானம் அதுவா வந்துச்சு இந்த மைக்கு அதுவா வந்துச்சு இந்த வீடியோ கேமரா அதுவா வந்துச்சு இந்த கட்டணம் அதுவா வந்துச்சு நீ நான் அப்படியே பறந்துட்டேன் உங்க அப்பா பேரு நானா பறந்துட்டேன் உங்க அப்பா பேரு அவங்களா வந்துட்டாங்க என்ன நீ நுண்ணா இதுக்கு பேர் பழு தெரியவா இப்படி சொல்லக்கூடிய ஒரு அறிவாளியா இருக்க முடியுமா ஒரு வண்டி ஒரு ஓட்டி கொண்டிருக்கின்றான் அந்த வண்டி டிரைவரை நீ பார்க்கல ட்ரெயின்ல வர ஒரு தினம் அழகா வந்து கரெக்டா அந்த ஸ்டேஷன்ல நிப்பாட்டுறான்

என்ன உன்னைய படைக்கிறத பத்தி நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க இன்னும் இறைவன் படைத்தாரா அப்படின்னு நீ கேட்கிறீங்க அந்த அசத்து இந்த வானத்தை படைக்கிறது கடினமா ஒண்ணு படைக்கிறது கடினமாற வானம் எவ்வளவு கூடிய ஒரு அகண்ட நீளமாக அது ஒரு எல்லையே இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம் விழிவடைந்து கொண்டே போகுது அதனுடைய எல்லையை கண்டுபிடிக்கல என்ன வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை நான் படைச்சு அதை படிச்சு இறைவனால ஒன்னே படிக்க முடியாத இறைவன் நான் தான் இந்த பூமியை படைச்சேன் அந்த பூமி அழகான முறையில் விரிச்சேன் வானத்தை அதை நான் உயர்த்தினேன் அதை நிறுவினேன் இன்னும் அதிலே மலைகளை பூமியை படைத்து அதை விரித்து அதிலே மலைகளை நட்டு வைத்து உங்களுக்கு தேவையான அனைத்தை மாறி இறக்கியிருக்கேன் என்னுடைய ஆற்றலை பற்றி நீ சிந்தித்து பாரு என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றானே உண்மையான அறிவாளி சிந்திப்போனா இல்லையா ஒரு அழகான ஒரு படைப்பு அருமையான ஒரு வீடு கட்டப்பட்டிருக்கின்றது அழகான முறையில் அது கட்டப்பட்டிருக்கின்றது அதனுடைய அந்த உள்ள அமைப்புகள் வரைக்கும் எல்லாம் பத்தாவதா இருக்கு என்ன சொல்லுவோம் திறமையான இன்ஜினியரா இருப்பாரு கட்டின ஒரு இன்ஜினியர் பார்த்திருக்க மாட்டேன் சொல்லுவியா இல்லையா இதுதான் அறிவாளித்தம் இதுதான் பகுத்தறிவு ஆனா நீ என்ன சொல்ற இறைவனை எவருமே கட்டல அதுவாக உருவாக்கப்பட்டு விட்டது என்று நீ சொன்ன இது பகுத்தறிவா

அப்ப இறைவனை காட்டு எல்லாமே ஒரு இதிலே அடிபட்டு போச்சு இறைவனுடைய வல்லமே உண்மையான முறையில் நீ நம்புவாயானால் இறைவனுடைய படைப்பினங்களை வைத்து இறைவனுடைய வல்லமையை நீ புரிந்து கொள்வாயானால் உண்மை நீ சிந்திச்சு பாரு அல்ல அப்படி சொல்லி நீ எப்படி பிறந்த நீ எப்படி இருந்த ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எங்க என்னன்னு சொல்ல முடியுமா இப்படித்தான் இருந்தோம் என்று கூட சொல்ல முடியாது நம்ம ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நம்ம உம்மா பறந்து இருக்க மாட்டாங்க ஆப்பா ஆவது இருக்க மாட்டார் அப்பா இங்க இழுத்த நீனே யோசனை பண்ணிப்பாரு செத்துல போனா அதோட நம்மளோட காலம் தான் நம்மளை அழித்துறதுங்கற நெருச குழந்த யூஸ் ஆகும் கற்று பசுதா மனிதனுக்கு கேள்வி கேட்கப்படாமல் விட்டு வீடு எண்ணி நல்லா கேள்வி எழுப்பான் அருப்புங்க பொருத்து பத்தாமின் மணியும் தான் சும்மா காண ஆலக்கட்டன் பக்கத்தில் பசவுவா கொஞ்ச ஆளு சவுகே கவலை

அது பகுத்தறிவு வாதம் என்று சொல்லி பகுத்தறிவு அறிவு அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று கடவுள் பொறுப்பு கொள்ளை உடையவர்களுக்கு ஒரு கனிவான கோரிக்கை வைத்து கொள்கிறோம் அடுத்து பாருங்க பெண்களை பற்றி பேசுகின்றார்கள் இஸ்லாம் பெண்கள் அறிமுகப்படுத்துவது